Friends, welcome to Ambal Vediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 iyal 2 கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். iyal 2 கங்கை கொண்ட சோழபுரம். கயலினி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். ஏன்? இந்த விடுமுறை நாள்களை அவள் மகிழ்வுடன் கழிக்கப் போகிறாள் அல்லவா? அதனால்தான் அன்பு தரும் ஆசை பாட்டியின் ஊருக்கு புறப்பட தயாராகிவிட்டாள். வாருங்கள் குழந்தைகளை, நாமும் அவள் மகிழ்ச்சியில் பங்கெடுத்து கொள்வோம். கயலினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு மகிழ்ச்சியில் துள்ளி குதிச்சிட்டு இருந்தாளாம். ஏன்னா இந்த லீவ் விட்டுருந்தாங்களா அவளுக்கு. அந்த நாளில் மகிழ்ச்சியோட கழிக்க போகிறதுக்காக. அது ஏன்னா அவள் வந்து அவளுடைய பாட்டி ஊருக்கு போக போகிறாளாம். வாங்க அவள் என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம். சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில்தான் உள்ளது அந்த ஊர். தன் தாயுடன் பேருந்தில் ஏறி சன்னலோரம் அமர்ந்து கொண்ட அவளுக்கு வாயெல்லாம் ஒரே பாட்டுதான். சிதம்பரத்திலேருந்து ஜெயங்கொண்டம் செல்கிற சாலையில் தான் இருக்குது அந்த அவங்களுடைய பாட்டியோட ஊர். அவங்களோட அம்மாவோட பஸ்ஸில் ஏறிட்டு ஜன்னலோரம் உட்காந்து அவளுக்கு வாயெல்லாம் ஒரே பாட்டாக பாடிட்டு இருந்தாளாம். 6 சட்டம் 100 பண்ணி 56 ரயில் வண்டி, கங்கை கொண்டான் மண்ணெடுத்து கிண்ணுது பார் ரயில் வண்டி. அவள் பாட்டி சொல்லி கொடுத்த நாட்டுப்புற பாட்டு தான் அது. அவங்க பாட்டி சொல்லி கொடுத்த நாட்டுப்புற பாட்டு தான் அதுதான். இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்குமே அவள் எங்கே செல்கிறாள் என்று. ஆமாம், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு தான் அவள் செல்கிறாள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அவள் எங்கே செல்கிறாள் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கன்னா அவள் வந்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு தான் அவங்க பாட்டியோட போகிறா. அவள் பாட்டி இந்த விடுமுறையில் சில இடங்களுக்கு அழைத்து செல்வதாக கூறியிருந்தாள். அவளுடைய பாட்டி இந்த விடுமுறை நாட்களில் சில இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறதாக சொல்லியிருந்தாங்களாம். அதுதான் கயலினியின் துள்ளலுக்கு காரணம். இதுதான் கயலினியோட துள்ளலுக்கு காரணமா. ஊர் வந்ததும் அவள் பாட்டி அவர்களை வரவேற்க பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தார். ஊர் வந்தோடனே அவங்க பாட்டி வந்து அவங்கள அழைச்சிட்டு போகிறதுக்கு பேருந்து நிறுத்தத்தில் இருந்தாங்களாம். பாட்டியை கண்டதும் ஓடி சென்று ஆறத் தழுவி கொண்டார் கயலினி. பாட்டி பாட்டி, நீங்கள் தொலைபேசியில் சொல்லி கொடுத்த பாட்டி எனக்கு மிகவும் பிடித்திருந்தது.
பாட்டியை பார்த்ததும் ஓடி போய் பாட்டியை பிடிச்சிட்டு, பாட்டி பாட்டி நீங்கள் தொலைபேசியில் சொல்லி கொடுத்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். அதில் கங்கை கொண்டான் மண்ணெடுத்து என்று வருதுல்ல, அப்படின்னா என்ன பாட்டி என கேட்டாள். ஓ அதுவா, சோழர்கள் காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராஜேந்திர சோழன் என்னும் மன்னன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்தான். பாட்டி அதில் கங்கை கொண்டான் மண்ணெடுத்து அப்படின்னு வருதுல்ல, அப்படின்னா என்ன பாட்டின்னு கேட்குறா கயலினி. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஓ அதுவா, சோழர்கள் காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வடநாட்டுக்கு போய் பகைவர்களோட சண்டை போட்டு வென்று கங்கை நீரை கொண்டு வந்தாங்களாம். அதன் அடையாளமாக தான் அவனை கங்கை கொண்டான் என்று சொல்கிறோம். அதனுடைய அடையாளமாக தான் கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த வெற்றியை கொண்டாட தான் உருவாக்கிய புதிய நகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரும் வைத்து விட்டான் என்று பதிலளித்தான் பாட்டி. அதுக்காக கொண்டாடுறதுக்காக உருவாக்கிய ஒரு புதிய நகரத்தை கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு பெயரும் வச்சிட்டாங்க அப்படின்னு பதிலளித்தாலாம் பாட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.